ஆயிடுச்சு. சரவணன், இதுல தோல்வி பயம்னு எங்கே சொல்றீங்க? இவ்வளவு ஸ்ட்ராங்கா அவர் எண்ணிக்கை ஆச்சாரி மா மாநிலம் தோறும் பட்டியல் போட்டு சொல்றாரு. திரு அண்ணாமலை சொல்றாரு, இனிமேலாம் வடக்கு தெற்குலாம் பேசவே முடியாது, ஒட்டுமொத்த இந்தியாவும் எங்களுக்கு வாக்களிக்குது, நீங்க நாலாம் தேதிக்கு வெயிட் பண்ணுங்க அப்படின்ட்டாரு.
முதல்ல வந்து சாணக்கியா அப்படின்னாரு. எந்த விதமான ஒரு தோல்வி சூழ்நிலையும் வெற்றியாக மாற்றக்கூடிய சாணக்கியா அமித்ஷா அப்படின்னாரு. அவர் வந்து தோல்வியை வெற்றியாக மாற்றப்பட்டார். தோற்று போன எம்எல்ஏ தோற்று போயிட்டாங்க அப்படின்னா MLA-க்களை விலைக்கு வாங்கி ஆட்சியை பிடிப்பார். இதுதான் திரு அமித்ஷாவுடைய சாணக்கியத்தனம். என்னன்னா, திரு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார். இரநூத்தி இது வரைக்கும் இரநூத்தி எழுபத்தி ஏழு எம்எல்ஏக்களை ஐயாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் கொடுத்து பாஜக வாங்கியிருக்கிறது. அப்படிதான் எல்லா இடத்துலையும் ஆட்சியை பிடிச்சாங்க, மாநிலங்களில் ஆட்சியை பிடிச்சாங்க அப்படின்னு சொல்லி திரு அரவிந்த் கெஜ்ரிவால் ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார். இதை வந்து சாணக்கியத்தனம் அப்படின்னு சொல்லி சொன்னார்னா இந்தியாவில் அமித்ஷா அது இதுதான், இப்படிதான் அவர்கள் தேர்தல் வெற்றியை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள்.
அவர் தேர்தல் வெற்றிகளை சொல்றாரு. நீங்க சொல்ற ஒரு விமர்சனம் இருக்கு, அதுக்கான அவர் பதில் சொல்லிட்டோம். அதை தாண்டி பதினாலு பத்தொன்பது அப்புறம் நடந்த மாநில தேர்தல்கள் எல்லாத்தையும் சொல்லுங்க.
ரெண்டு ரெண்டு தேர்தல் இப்போ ரெண்டாயிரத்தி இல்லை அது ஒரே நிமிஷம், ரெண்டாயிரத்தி பதினாலுல தேர்தல் நடந்துச்சு, அதுல அமித்ஷாவுடைய சாணக்கியத்தனத்தால வெற்றி பெற்றார்களா? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயும் வெற்றி பெற்றார்கள், அதுலயும் அமித்ஷாவுடைய சாணக்கியத்தனம் வெளியில வந்துச்சா?
களத்துல வியூகம் இருக்கிறாங்க, மைக்ரோ மேனேஜ்மெண்ட்டுங்கிறாரு
அவர் சொல்லுவாரு. ஆனா களம் என்ன, இந்தியா ஃபுல்லா எங்களுக்குன்றாங்க. மாநிலங்கள்ல எத்தனை மாநிலங்கள்ல பாஜக பெரும்பான்மையோட ஆட்சியில இருக்கு? கிடையாது. அதுதான் அந்த மித் பஸ்டர் தான் இது. எப்படி இவர்கள் விலைக்கு வாங்குகிறார்கள்? விலைக்கு இப்பவும் சொல்றேன், விலைக்கு வாங்குவதை மக்கள் பணத்தை கொள்ளையடித்து எலக்டோரல் பாண்ட்ஸ் மூலமாக கொள்ளையடித்து விலைக்கு வாங்குவதை சாணக்கியத்தனம் அப்படின்னு சொல்லி சொன்னார்னா அமித்ஷா போல இந்தியா இதுவரை எந்த சாணக்கியரையும் பார்த்ததில்லை.
சார். தேர்தல் வெற்றியில
இனிமேலும் இனிமேலும் இப்படி ஒரு சாணக்கியரை இந்தியா பார்க்காது. சரி, அது ஒரு விஷயம். அடுத்து எதற்கு வருவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எல்லாரும் வந்து அவர் ஒரு சர்வே கொடுக்குறாரு, எல்லா சர்வே கொடுக்குறாரு. நான் வந்து சீரியஸாக கேட்டுட்டு இருந்தேன், திரு ஆசீர்வாதம் அவர்கள் பேசுவதை சீரியஸாக கேட்டுட்டு இருந்தேன். ஒருவேளை இதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு போல இருக்கு, ஏதோ பெரிய அனாலிசிஸ்லாம் பண்ணிட்டு வந்திருக்காரு போல இருக்குன்னு நினைச்சேன். எப்போ தமிழ்நாடுல பத்து சீட்டுனாரோ அப்பவே தெரிஞ்சு போச்சு இவர் எப்படி கால்குலேட் பண்ணியிருக்காருன்ட்டு, எதை வைத்து கால்குலேட் பண்ணியிருக்காருன்னு சொல்லிட்டு அப்போவே அவருடைய அந்த சாயம் வெளுத்து விட்டது. பாஜகவிற்கு வாய்ப்பே இல்லை. இப்போ நம்ம வந்து இங்கெல்லாம் இவ்வளோ சீட்டுகளை வரும்னு சொல்லி சொன்னார், அதெல்லாம் வச்சுப்போம்.
ஓகே
முக்கியமாக வந்து பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் ஃபார் பிஜேபி ரெண்டாயிரத்தி பத்தொம்போது.
ஓகே
அதில் வந்து எந்த இடங்களை ஸ்வீப் பண்ணாங்க? நாலே இடங்கள், நாலே மாநிலங்களை வந்து எடுத்துப்போம். அதில் வந்து என்ன கள நிலவரம்ன்றதை பார்ப்போம். மகாராஷ்டிரா, பீகார், ஹரியானா, டெல்லி இதை வந்து ஸ்வீப் பண்ணிச்சு. நீங்கள் வந்து அவங்களுடைய ஸ்ட்ராங் சரி, அதில் நான் என்னுடைய கால்குலேஷனுக்கு சொல்கிறேன், குஜராத் பண்ணட்டும்.
யூபி என்ன வருது, குஜராத் என்ன வருது? குஜராத் ஸ்வீப் பண்ணாங்களே.
அது நான் என்ன சொல்கிறேன், ஒரு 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 இந்த நாளை நான் எடுத்துக்கிறேன், இந்த நாளை நான் எடுத்துக்கிறேன்.
ஸோ அதில் இந்த நாளை எடுத்துக்கிறீங்க நீங்க. சரி, ஓகே, சரி
இந்த நாளை எடுத்துக்கிட்டு இப்போ இந்த நாளில் என்ன நடக்கும் அப்படின்றத பார்ப்போம். இந்த நாளில் எத்தனை சீட்டு போகுதுன்றதை பார்ப்போம். அதுக்கப்புறம் இவங்க முந்நூறுல ஜெயிக்கிறாங்களா, இரநூறுல ஜெயிக்க போறாங்களா, நூத்தி எண்பதுல ஜெயிக்க போறாங்களான்றதை பார்ப்போம். மகாராஷ்டிரா மகாராஷ்டிரால வந்து அங்க முக்கியமான வர்த்தகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆனியன், அந்த வெங்காய விலை தான்.
சரி,
அங்க இருக்கக்கூடியவர்கள் வந்து மிக மிக வருத்தத்தில், வெங்காய விலை ஏறிச்சு அப்படின்னா மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க.
சார், நீங்க ஒரு கணக்கு சொன்னீங்கன்னா அதையும் நோட் பண்ணிக்கிறேன்.
அதுதான் சொல்றேன்.
ஆச்சாரி ஒரு கணக்கு சொன்னாரு, நீங்க ஒரு கணக்கு சொல்லுங்க.
மகாராஷ்டிரா மகாராஷ்டிரா மகாராஷ்டிரால சென்ற முறை நாற்பத்தி எட்டு இடங்கள்ல நாற்பத்தி ரெண்டு இடங்கள்ல ஜெயிச்சிருக்காங்க.
சரி சரி சரி
இந்த முறை அங்க வந்து இருபது இடங்களுக்கு மேல ஜெயிக்க மாட்டாங்க. இருபத்தி ரெண்டு இடங்கள் மைனஸ் ஆகுது.
சரி ஓகே.
பீகார்லயும் அதே தான், நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சாங்க.
ம் ம்
இந்த முறை இருபது இடங்கள்ல தான் ஜெயிப்பாங்க, இருபது போயிடுச்சு. டெல்லி, ஹரியானா பதினேழு இடங்கள், பத்து இடங்கள்ல இந்தியா கூட்டணி ஜெயிக்குது. ஐம்பது சீட்டு போயிடுச்சு பாஜகவிற்கு.
ம் இப்போ இந்த நாலுலேயே ஐம்பது போயிடுதுங்க என்டிஏக்கு.
இந்த ஐம்பது இடங்களை எங்க பிடிப்பாங்க? இந்த நாள்லயே ஐம்பது போயிடுச்சு.
என்டிஏக்கா பிஜேபிக்கா?
நாள்லயே இந்தியா இந்தியா கூட்டணி.
ஓகே.
முக்கியமா என்னன்னா Uddhav Thackeray, he spitting fire. Uddhav தாக்கரேவுடைய அந்த பிரச்சார வேகத்திற்கு இவர்களால ஈடு கொடுக்கவே முடியவில்லை. அங்க வந்து மக்கள் வந்து உத்தவ் தாக்கரேவை ஏமாற்றி விட்டார்கள். ஏன் அப்படின்னா கோவிட்ல வந்து அந்த மும்பையை சிறப்பு
நீங்க சொன்ன நாலு மாநிலத்துக்கு தான் அவர் நாலு மாநிலம் வேற சொல்றாரு. வெஸ்ட் பெங்கால், ஒடிஷா, தெலுங்கானா, ஆந்திரா இங்கெல்லாம் எங்களுக்கு கூட வருதுங்கிறாரு.
அது ஐம்பது வரல. அதுதான் சொன்னேன். அதுதான் நீங்க சீரியஸா அதுதான் சொன்ன. அவர் ஏதோ கணக்கை வச்சு சொல்லாருன்னு நினைச்சேன். எப்ப தமிழ்நாடு பத்துனாரோ அவரு சாயம் வெளுத்து விட்டதுன்னுட்டு.
ஏ தமிழ்நாட்டையே விட்டுட்டு நான் அந்த நாலு மாநிலம் தான் சொல்றேன்.
அந்த நாளுனா தெலுங்கானால வாய்ப்பு கிடையாது.
சரி ஓகே சரி ரைட் ரைட்
ஆந்திரால வேணா அவர்களுக்கு கொஞ்சம் கூட வரலாம். போன தடவை ஜீரோ வாங்கினாங்க. இருபத்தஞ்சா ஜெயிச்சா கூட வராதே, இந்த இது போகாதே. ஒடிஷால வரும் அப்படின்றாரு. ஒடிஷால வாய்ப்பே கிடையாது.
ஓகே ரைட் சரி.
சம்பித் பாத்ரா ஒரு பெரிய செல்ஃப் கோல் அடிச்சாரு. என்ன சொன்னாரு? ஜெகநாத், பூரி ஜெகநாதர் வந்து மோடியுடைய பக்தர் அப்படின்னு சொல்லி சொன்னாரு.
மோடி அவர்களுடைய பக்தர் அப்படின்னாரு. அப்புறம் வருத்தம் தெரிவிச்சாரு.
அவ்வளவுதான், வருத்தம் தெரிவிச்சார், முடிஞ்சு போச்சு.
சரி ஓகே.
அங்க டோட்டலா இதாயிட்டாங்க. அதே போல நவீன் பட்நாயக்கர் திராக்குறாங்க, முடிஞ்சு போச்சு.
ஓகே.
வெஸ்ட் பெங்கால்ல ஜாஸ்தியா ஜெயிப்போன்றாங்க, அதற்கும் வாய்ப்பு கிடையாது என்று தோன்றுகிறது. இருபத்தஞ்சு அண்ணன் வந்து பீட்டர் அல்போன்ஸ் சொல்லும்போது சொன்னாரு, திரு நரேந்திர மோடி அவர்கள் வந்து நார்த் ஈஸ்ட் பக்கமே போலாரு. சென்ற முறை வந்து இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சு சீட்டும் ஜெயிச்சாங்க. இந்த முறை அசாம்ல பதினாலு சீட்டுல பத்து சீட்டு ஜெயிக்கலாம், அவ்வளவுதான். பதினஞ்சு சீட்டு போயிடுச்சாங்க. எங்க இருந்துங்க வரும் மெஜாரிட்டி?
பட் ஒடிஷாலாம் இன்னைக்கு வந்து பைபோலார் பாலிடிக்ஸாக மாத்திட்டாங்களே சார்.
எங்க இருந்து வரும் மெஜாரிட்டி? ஆ
ஒடிஷால பைபோலார் தானே இன்னைக்கு, பிஜேடி வெர்சஸ் பிஜேபி, வேற யாருக்குமே இடம் இல்லையா இன்னைக்கு?
கரெக்டு. சரி, நான் எக்ஸ்ட்ரா பத்து சீட்டு எடுத்துக்கோங்க, இல்ல அங்க இருக்கக்கூடிய எல்லாத்துலயும் ஜெயிங்க, அப்ப கூட பேலன்ஸ் பண்ண முடியாது.
சரி ஓகே ஓகே
கர்நாடகா இருபத்தெட்டு ஜெயிச்சிருவாங்களா?
ஓகே
பிரஜ்வால் ரேவண்ணா வந்து சிறப்பான முறையில வந்து எம்எல்ஏ எம்பியா இருக்க போறாரு. பிரஜ்வால் ரேவண்ணாக்கு வந்து மோடி ஓட்டு கேட்டாரு.
சரி
அதனால கர்நாடகர்களே எல்லாரும் வந்து இருபத்தெட்டு சீட்டை கொடுத்துருக்கேன்னு சொல்லி இருபத்தெட்டு சீட்டை கொடுத்துருவாங்களா கர்நாடகால?
சரி சரி சார், இழப்பு இருக்கு எல்லாம் ரைட்டு சார். ஆனால் மெஜாரிட்டி எங்கேருந்து வரப்போகுது? இதனால நடுங்குறாங்க அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் சொல்றீங்களா, எங்கேருந்து வருது?
சி அதுதான் சொல்றேன்.
அவங்களுக்கு ஏன் நடுக்கம்? நடுக்கம் எங்கே வெளிப்படுது அப்படி?
நடுக்கம் எங்கிருந்து வெளிப்படுது அப்படின்னா பிரதமருடைய பேச்சுக்களிலே வெளிப்படுகிறது. இப்படி ஒரு கீழ்த்தரமான பேச்சு, வெறுப்பை உமிழ்கிறார். இப்படிப்பட்ட கீழ்த்தரமான பேச்சை இதுவரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினாலுல எலெக்ஷன் கேம்பெயின் பண்ணாரு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பண்ணாரு. அப்ப பேசினாரா இதெல்லாம்? சி அப்பவும் மத வெறுப்பு பிரச்சாரம் இருந்தது. இவ்வளவு மோசமான அருவருக்கத்தக்க வகையில மத பிரச்சாரங்கள் இருந்ததா? இல்லையே. எல்லாத்தையும் ரிடிக்யூல். அதாவது இப்போ ஆட்சி
சார் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேயும் நீங்கள் உங்கள் பரப்புரைகளை இதை தான் சார் முன் வச்சீங்க. அவர் வந்து பெரும்பான்மை பேசுகிறார், மதவாதம் பேசுகிறார் எல்லாம் சொன்னீங்க.
மத சார்பின்மை, சி இல்ல இல்ல பெரும்பான்மை பேசுவது வேறு, இது பேசுவது வேறு.
ரிசல்ட் வேறையா இருந்துச்சு.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல முக்கியமான விஷயம் என்ன வேணா புலவாமா. அந்த புலவாமாவை வந்து காங்கிரஸ் வந்து கவுண்டர் பண்ண தயங்கிடுச்சு.
சரி,
ஏதோ ஒரு இதுல ஒரு ஹெசிடேஷன் வந்துச்சு, அவங்க புலவாமாவை வச்சு பால்கோட் ஹேர் ஸ்ட்ரைக்கை வச்சு ஃபுல்லா ஒரு ப்ரொபகண்டாவை பண்ணி ஜெயிச்சிட்டாங்க.
ஓகே, சரி, ஓகே,
ஆனா இப்போ அதுதான் சூழ்நிலையா அப்படின்றது தான் முக்கியமான.
ஓகே, ரைட் ரைட். நான் ஆ சரி, ஓகே,
இன்னொரு சின்ன சின்ன கருத்தை வந்து என்னால சொல்ல முடியும். என்னன்னா, தமிழ்நாட்டுடைய முதல்வர் எப்படி நீங்க கேட்டீங்க எப்படி இது தெரிகிறது அப்படின்னு பொழுது, இவர் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயே வளர்ச்சியை பத்தி பேசினாரு.
சரி
ரெண்டாயிரத்தி பதினாலுல வளர்ச்சியை பத்தி மட்டும்தான் பேசினார். இப்போ வளர்ச்சி என்ற ஒரு வார்த்தை பிரதமருடைய ஏதாவது ஒரு பிரச்சாரத்தில் இருக்கா? தமிழ்நாட்டில் வந்து ஒரு சிறப்பான திட்டம், என்ன திட்டம்? பெண்களுக்கு இலவச பஸ் பயணம்.
சரி,
இதனால மெட்ரோ ரயில் குறைஞ்சு போச்சுன்னாரு தமிழ்நாட்டுடைய முதல்வர். அதை புட்டு புட்டு வச்சு டெல்லிக்கு இல்லை, எல்லா ஹைதராபாத்துக்கு சொன்னாரு.
அது டெல்லிக்கு சொன்னார் அவர், ஹைதராபாத்துக்கு சொன்னார். எஸ் எஸ், சரி, ஓகே, சரி, okay okay okay, right, okay
எதை மனதில் வச்சு சொன்னாரு? எங்க இருந்து போச்சு அது? அந்த திட்டம் எங்க இருந்து போச்சு? இப்போ தமிழ்நாட்டில் ஒன்று சென்னையில் ஒரு நடக்குதுன்னா அதே தானே ஹைதராபாத்லயும் ரெப்ளிகேட் ஆகும். ஹைதராபாத்ல வேற மாதிரி வராது இல்லையா? So என்ன அப்படின்னா இவர்களுடைய அந்த நடுக்கம், இதுதான் நடுக்கம் என்று சொல்கிறோம். ஒரு கேவலமான வார்த்தை.
okay,
அண்ணன் வந்து கொஞ்சம் என்ன சொல்றது, ஒரு நாகரிகமான வார்த்தைகளை பயன்படுத்தினார். அது அதை விட கேவலமான வார்த்தை. ஒரு பிரதமர் பேசக்கூடிய வார்த்தையா இவர் சொல்லுவாரா?
சரி, வரேங்க. நாகரிகமாகவே நம்மளும் பேசலாம்.
இல்ல, நானும் சொல்ல போறது கிடையாது.
வர வர வர, எஸ், ஓகே, வர வர, ஓகே, ம், சரி,
யாராவது பாஜக தலைவர்கள் அந்த வார்த்தையை ரிப்பீட் பண்ண முடியுமா?
இல்லை, எனக்கு ஒரே ஒரு பாயிண்ட் தான் சார் சொன்ன பாயிண்ட், நம்பர்ஸ் கூட நான் எடுத்துக்கிறேன்.
ரைட், வர, ஓகே ஓகே,
கடந்த தேர்தல் வந்து பதினாறு ஸ்டேட்ல ஒயிட் வாஷ் ஆயிருக்கிறது காங்கிரஸ்.
சரி,
இப்போ நீங்க எவ்வளோ ஸ்கேல் அப் பண்ணி நீங்க அந்த நம்பருக்கு வரீங்க.
ம் ம் நீங்கள் எந்தெந்த ஸ்டேட் ஒயிட் வாஷ்னு சொல்லுங்கள், அதில் நம்ம பேசிடுவோம்.
ஃபர்ஸ்ட் நீங்க எக்ஸிஸ்டிங் நம்பர்ஸ் வந்து நான் வேணா அப்படியே பதினாறு ஸ்டேட் அப்படியே படி இல்லை, நான் பதினாறு
இப்போ எங்கெல்லாம் அவங்க முன்னேறாங்கன்னு ஷபீர் சொல்லுவார், இல்லைன்னா திரு பீட்டர் அவர்கிட்ட
நான் சொல்றேன், நான் சொல்றேன்,
ஸ்டேட் நான் பதினாறு ஸ்டேட் அப்படியே படிச்சிடுறேன்.
பேசுவோம்.
படிங்க.
நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு.
ஓகே, ஆ ஆ குயிக்காக சொல்லுங்கள், ஏன்னா நேரம் குறைவாக இருக்குல்ல, எல்லாருக்குமா நேரத்துக்கு போகணும். எஸ், ஓகே, ஆ டெல்லி இப்போ என்ன?
ஆந்திரா, டெல்லி, அச்சா அவர் சொல் சொல்றார், உத்தராகண்ட், ராஜஸ்தான், இமாச்சல் பிரதேஷ், ஹரியானா, குஜராத், அருணாச்சல் பிரதேஷ், மத்திய பிரதேஷ்.
சரி சரி, ஓகே, டெல்லி, ஓகே, ம் ம் மத்திய பிரதேஷ், ம்
இது போக நான் சின்ன சின்ன யூனிட் டெரிட்டரிஸ் விட்டுட்டேன்.
அதெல்லாம் விட்டுருங்க. அப்புறம் என்ன கணக்கு?
ஆ அதான்
பதினாறுன்னு சொல்லிட்டீங்க, எவ்வளோ எம்பி சீட்டு?
சார், இப்போ எந்த பிரேக் நம்மகிட்ட இல்லை, நான் இருந்தால் தான் சொல்லணும்
கார்த்திக் ஹரியானா பத்தி பேசினா ஹரியானால எப்படிப்பட்ட சூழ்நிலை நிலவுதுன்னு நீங்களே சொன்னீங்க.
சரி, ரைட், இப்போதான் சொன்னார். ரைட், ஆ
சார். அவரு நான் தப்பா நினச்சிக்காதீங்க, ஹரியானா தேர்தலே முடிஞ்சு போச்சு.
ஆமா, நீங்களே சொன்னீங்க.
Correct sir. நாம் என்ன சொல்கிறேன்னா சார், நான் நான் ஒரு உதாரணம் எதுக்காக நான் கேட்டேன்னா, இல்லை இல்லை நான் I agree.
பீட்டர் அல்பான் சார் வந்து இன்னைக்கு தேர்தல் பரப்புரைக்கு போலன்னாரு. ஹரியானா தேர்தலே முடிஞ்சு போச்சு.
இல்லை என்ன பிரச்சனை இல்லை சார், அங்கே என்ன பிரச்சனைனா சார், ஹரியானாவில் பல இடங்களில் வேட்பாளர்கள் உள்ளே போக முடியல பிரச்சாரம் செய்வதற்குன்னு இடம் இருந்துச்சு, நிலவரம் அப்படி இருந்துச்சுன்ற.
அமித்ஷா போயிட்டு வந்துட்டார் அதுக்கு. சார் நான் நான் இருக்கலாம் நான் நான் இருக்கலாம் இருக்கலாம் நான் இருக்கலாம் நான்
அமைச்சர்களே போக முடியல.
ஆமாம், சரி, அப்படின்னா வெற்றி எப்படி வரும்?
இல்லைன்னு சொல்ல சார். நான் சார் நான் என்ன சொல்ல, நீங்க ஃபர்ஸ்ட் இந்த ஜீரோ சார்.
அங்கே வந்து ஒரு ஆட்சி கவிழ்ந்துருக்கு சார். எஸ், இல்லை நான் என்ன கேட்டேன்னா உங்கள்கிட்ட பதினாறு மாநிலங்கள் நீங்கள் நம்ம வந்து இடங்களா பேசுவோம்.
நான் என்ன கேட்குறேன்,
ஏன்னா நார்த் ஈஸ்டில் எல்லாத்தையும் சேர்த்து மாநிலங்கள்னு சொல்லலாம். ஆனால் எவ்வளவு இடங்கள் நாடாளுமன்ற இடங்கள் அப்படிங்கிறதும் பார்க்க வேண்டியிருக்குல்ல.
நான் உங்களுக்கு வேணா டூ மினிட்ஸ்ல ஆட் பண்ணி சொல்றேன் உங்களுக்கு.
எஸ், சொல்லலாம். அப்போ அதுலேருந்து எவ்வளோ வருது காங்கிரஸ் அப்படிங்கிறது அவங்க ஒரு கணக்கு சொன்னாங்க. நான் வரேன் திரு ஆச்சாரி.
கார்த்திக் செல்வன், நான் வரேன் நான் வரேன் அந்த.
S S S S.